ஹலோ மக்களே, நம்ம இன்னைக்கு Peerless Battle Spirit அனிமோட 35வது எபிசோட பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அவனா அப்படியே ஷாக்காவ குண்டெல்டரோ அதை வாங்கி பார்த்துட்டு உண்மையிலே இவன் கரெக்டாக தான் ஆன்சர் எல்லாத்தையும் கொடுத்துருக்கான்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆக்சுவலி எங்கோ ஓ my God குன்னானும் 99 பாயிண்ட் எடுத்துட்டான்னு சொல்லிட்டு இருக்கான். பரவாயில்லையே, உனக்கு ஏதோ திறமை இருக்கும் போல தெரியுது, அது மூலியமா நீயும் என் கூடயே ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்துட்டி. நம்ம இருவா அதை எல்லாத்தையும் கேட்டுட்டு இதை நான் ஒத்துக்க மாட்டேன்னு சொல்கிறான். ஏன்டா நீ இதை ஒத்துக்க மாட்டேன்? நான் கண்டிப்பாக 100 பாயிண்ட்ஸ் எடுத்திருப்பான், ஆனா நீங்க 99 பாயிண்ட்ஸ் தான் சொல்றீங்க. என்னடா அவன் ஏற்கனவே 99 பாயிண்ட் எடுத்துட்டான், இதுவும் அவனுக்கு பத்தாதுன்னு சொல்லிட்டு இருக்கான். என்னன்னு நல்லாவே கதை விடுறான்டான்னு லெஃப்ட் சைட்ல இருக்கிறவன் சொல்றான். என்னடா நீ இப்ப சொல்ல வர, உன்னுடைய எக்ஸாம் பேப்பரை எல்லாத்தையுமே சரியா பார்த்துட்டோம்டா, இருந்தாலும் உன்னுடைய பாயிண்ட்டை மாத்தணும்னு நீ சொல்றியாடா? நம்ம ஹீரோவோ அப்படியே அந்த பில்லு இருக்கிற இடத்துக்கு வந்துட்டு இந்த பில்லுக்கு நீங்க கொடுத்திருக்கிற ஆன்சரு தப்புன்னு சொல்ல வேண்டிய குன்னன் என்னடா நீ வந்து கொஸ்டின் ஆன்சர்னு சொல்லிட்டு இருக்க? ஃபர்ஸ்ட் எல்டர் எனக்கு ஒரு வாய்ப்பை விடுங்க, நான் இதை சரி பண்ணி காட்டுறேன். நீ பில்லை பத்தி டிஸ்கஸ் பண்ண போறேன்னு சொல்றியா? அப்படின்னா எனக்கு ஓகே, இருந்தாலும் உன்னால இதுல என்ன தப்பு இருக்குன்றத ப்ரூவ் பண்ண முடியலன்னா உன்னை நான் பனிஷ்மெண்ட் ஆளுக்கு அனுப்பிடுவேன்டா. அடடே, பனிஷ்மெண்ட் ஆளுக்கு போறதுக்கு பதில் செத்தே போயிடலாம்டான்னு இவனோ ஒருத்தன் சொல்லிட்டு இருக்கான். இவன் என்னடா ஃபர்ஸ்ட் எல்டருக்கு எதிராக இப்படி பேசிக்கிட்டு இருக்கான்? ஃபர்ஸ்ட் எல்டர் எல்லாருக்கும் நீங்க 10 பில்ஸை கொடுத்துட்டீங்க, இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சு இது தப்பா தான் இருக்கு, எல்லாத்தையும் 3 லைன் வரணும், ஆனா இதுல 5 லைன் இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீ எக்ஸ்பிளைன் பண்றத கேட்கறதுக்கு கொஞ்சம் நல்லதா இருக்கு, ஆனா ஃபர்ஸ்ட் எல்டர் இந்த பில்லு அதோடைய லிமிட்டை அடைஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் அதோடைய சக்தியிலிருந்து பாதியா வந்து அதுக்கப்புறம் ஒன்னுத்துக்கும் உதவாத குப்பையா மாறிடும். பைத்தியக்காரா, இதை நான் ஒரு வருஷத்துக்கு மேல பியூரிஃபை பண்ணி வச்சிருக்கேன், ஆனா அதை நீ ஒன்னுத்துக்கும் உதவாதுன்னு சொல்ல வரியா? நான் முட்டாள் மாதிரி பேசாதடா, என்னுடைய டீச்சர் ஸ்டார் லெவல் அல்கமிஸ்ட், எதுக்காக தான் நீ இப்ப இப்படி எல்லாம் ட்ரிக் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு தெரியல. அப்படின்னா சரின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அதை அழுத்தமும் அது உடைச்சிக்கிட்டு போயிடுது. அவரோ அதை பார்த்து அப்படியே ஷாக் ஆயிடுறாரு. எல்லாரும் பாத்தீங்களா, இது ஒன்னுத்துக்கு உதவாத குப்பை பில்லு, நான் கரெக்டா தான் என்னோட ஆன்சர் ஷீட்ல எழுதி இருந்தேன், உண்மையிலேயே அது வேஸ்ட் தான். பார்த்தா நம்ம ஆக்சுவல் எங்கோ குன்னன் தான் ஃபர்ஸ்ட்னு கத்த ஆரம்பிச்சாராம். என்ன இவன் உண்மையிலேயே ரொம்ப அற்புதமா பண்ணா, இவன் தான் உண்மையான ஜீனியஸ். குன்னனுக்கும் பில் ரிஃபைனிங்கை பத்தி தெரிஞ்சிருக்கும் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அது மட்டும் இல்லாம நான்சங்கோடைய அல்கமி ஸ்கில்லை விட இவனோட இது ரொம்ப நல்லாவே இருக்குன்னு அவனோ சொல்லிக்கிட்டு இருக்க அவரோ பயங்கரமா சிரிச்சுக்கிட்டு இருந்துட்டு இதை வச்சு பார்த்தா குன்னனுடைய அல்கமி ஸ்கில் உண்மையிலே ரொம்ப நல்லா இருக்கும் போல தெரியுது, அதனால இந்த போட்டியோடைய வெற்றியாளர், அது மட்டும் இல்லாம அவன் தான் ஃபர்ஸ்ட் ரேங்க் வந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லோட்டஸையும் கொடுத்துறாரு. என்ன நாங் சாங் இப்பயாச்சும் இதை ஒத்துக்கிறீங்களா? இவன் ரொம்ப ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்கான், இவனை நான் தோக்கடிக்காம விட மாட்டான்டா அப்படின்னு அவனுக்குள்ளார சொல்லிட்டு இருந்துட்டு நீ இதுல ஜெயிச்சே இருந்தாலும் உன்னால எதையும் சாதிக்க முடியாதுடான்னு சொல்லிட்டு இருக்க ஃபர்ஸ்ட் எல்டரோ கடுப்பா அங்கிருந்து கிளம்பிடுறாரு. செகண்ட் எல்டரோ இன்னைக்கான போட்டி முடிஞ்சிருச்சு, மற்ற போட்டியை நாளைக்கு பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாரு.
எல்டர் இந்த ஹெர்பல் பிளான்ஸ் எல்லாத்தையும் விட்டுட்டு போறீங்க அப்படின்னா நானே இதை எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் அங்கிருந்த எல்லாத்தையுமே அவனுக்குள்ளார அப்சர்வ் பண்ணிக்கிறான். அப்படியே சீனை கட் பண்ணா குன்னன் நம்மளை கடுப்பேத்துறதுக்காகவே இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான். நான் ஜூம் எங்க கிட்ட சொல்லி அவனுடைய கதையை முடிக்க சொல்றதா வைத்தியக்கார ஜூம் எங்க எதனா பண்ணிட்டானா நான் அந்த இடத்துக்கு சிரிச்சதுக்கும் இதுக்கும் எதனா கனெக்ஷன் இருக்குன்னு எல்லாரும் பேச ஆரம்பிச்சிருவாங்க. இந்த அவுட்டர் கோட்டியாட்டில் நடக்கிற எல்லாத்தையும் நான் தாண்டா முடிவு பண்ணணும். மாஸ்டர் கோவப்படாதீங்க, நான் அந்த அர்த்தத்துல எதுவும் சொல்ல வரல. நான் ஆல்ரெடி ஒரு பிளான் பண்ணிட்டேன். அடுத்த லெவல் கண்டிப்பா அவனுக்கு சந்தோஷத்தை கொடுக்காதுரா. அவன் நாளைக்கும் நம்மள மதிக்காம எதனா பண்ணணும்னு நினைச்சானா அவனை சும்மா விடக்கூடாது. இதை நீ வாங்கிட்டே வச்சுக்கூடா. நாளைக்கு உன்னுடைய முழு சக்தியை நீ வெளியே கொண்டு வந்தாலும் இந்த பில்லு இருக்கிற வரைக்கும் உன்னால எதுவும் பண்ண முடியாதுரா. அப்படியே இந்த பக்கம் பார்த்தா என்னுடைய உடம்புக்குள்ளார இருக்கிற மெடிசன் பிளான்ட்டை உன்னால உணர முடியுதா? சீக்கிரம் வெளியில வா, நம்ம ரெண்டு பேரும் கோஆப்ரேட் பண்றத பத்தி கொஞ்சம் பேசணும். என்ன என்னுடைய வேலைக்காரா, எப்படி நான் உன் கூட கோஆப்ரேட் பண்ணணும்னு நீ விரும்புறேன்? என்கிட்ட 3 பென்டக்கல் கோல்டன் லோட்டஸ் அப்புறம் சில மெடிசன் பிளான்ஸ் எல்லாம் இருக்கு. அதுக்கு பதிலாக எனக்கு 3 டிராப் என்சன் ஸ்பிரிச்சுவல் லிக்விட் வேணும்னு ஹீரோ கேட்க, என்ன நீ ரொம்ப நம்புற போல இருக்கு, ஃபர்ஸ்ட் உன்னுடைய மெடிசன் பில்லுங்களை கொடுட்டான்னு சொல்லிட்டு அது அப்படியே நம்ம ஹீரோ கிட்ட இருந்த எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணிடுது. ஏ நீ மத்த எல்லாத்தையுமே அப்சர்வ் பண்ணிக்கிட்டு இருக்காத, அப்படி நான் பண்ணா உன்னால என்னடா பண்ண முடியும்னு சொல்லிக்கிட்டு இருக்க காட் ஆஃப் வாருடைய சோலு டக்குன்னு வெளியில வந்துருது. பிரின்சஸோ என்னது இதுன்னு சொல்லிட்டு ஷாக் ஆயிடுறான். இந்த தடவை உண்மையா நம்ம மெடிசனை ட்ரேட் பண்ணிருக்கோம், ஆனா அதை நீ திருடிக்கிட்டு போயிடலாம்னு நினைச்சனா இதுக்கப்புறம் நான் இங்க வரவே மாட்டேன். ஓகே பிரின்சஸ் ப்ராமிஸ் பண்ணதை மீற மாட்டான்னு சொல்லிட்டு 3 டிராப்ஸை கொடுத்துட்றான். என் கூட கோஆப்ரேட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றின்னு சொல்லிட்டு அவன் கையில இருந்த ரிங்கை கைட்டு கொடுத்துட்டு அப்படியே கல்டிவேஷன் பண்ண ஆரம்பிச்சிடறான். இந்த பக்கம் பார்த்தா பிரின்சஸும் அதுல இருந்த ஸ்பிரிச்சுவல் பவர் எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணிடுறான். அவனுடைய மார்ஷல் ஸ்பிரிட் என்ன பயமுறுத்திருச்சு, இதுக்கப்புறம் நான் இவனை கஷ்டப்படுத்தக்கூடாது, இந்த பையன் உண்மையிலே ரொம்ப அற்புதமானவனா இருக்கான், அது எல்லாத்தையும் மறந்துடுவோம், இவன் எவனா இருந்தா நம்மளுக்கு என்ன, இவன் இந்த பிரின்சஸோடைய வேலைக்காரன். சரி உன்னுடைய பவர் எந்த அளவுக்கு தான் டெவலப் ஆகுதுன்றத நானும் வெயிட் பண்ணி பாக்குறேன் அப்படின்னு பிரின்சஸ் சொல்லிக்கிட்டு இருக்க இந்த ஏன்ஷியன்ட் ஸ்பிரிட் லிக்விட் எக்ஸிக்யூட்டிவ் ரிலீம்ல இருக்கிற கியூஐயை அதிகரிக்க யூஸ்ஃபுல்லா இருக்கு. ஆனா என்னுடைய கல்டிவேஷன் லெவல் பாடி டெம்டிங் உடைய ரிலீம்ல இருக்கிற மாதிரி தான் ஃபீல் ஆகுது. உண்மையிலே எனக்குள்ளார என்னதான் நடந்துகிட்டு இருக்கு எனக்கு ஒன்றும் புரியல. என்ன பொழுது வெடிஞ்சிருச்சா லேட் ஆகிட போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவா அங்கிருந்து கிளம்பிடுறோம். இதோட இந்த எபிசோட் முடியுது ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் நீங்கள் வீடியோக்கு லைக் போடாமல் இருந்தீங்கன்னா லைக்கை போட்டுட்டு ஃப்ரீயாக இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்டுட்டு பெல் பட்டன் ஆல் கொடுத்துருங்க. அப்போ தான் இதுக்கப்புறம் போட போகிற வீடியோ எல்லாம் டக்குன்னு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். மறக்காம இந்த மாதிரி அனுப்புகிற ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வீடியோவை ஷேர் பண்ணுறேங்க. நான் உங்கள் எல்லாரையும் அடுத்த வீடியோவில் பார்க்குறேன்.